குழந்தை செல்வம் கிடைக்கும். அனுமாரை போய் கும்பிடுங்க, நிம்மதி கிடைக்கும். அங்கே உள்ள கோயில்கள் அனுமார், முருகர் தெரியும். துர்க்கையெல்லாம் இருக்குதா? துர்க்கை அம்மன் இருந்தால் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் துர்க்கையை போய் கும்பிடுங்க. நல்லா அப்படி நெடுஞ்சான் கிடையா கீழே விழுந்து கும்பிடணும். முருகர் கோவிலையே நீங்கள் பன்னெண்டு பிரகாரம் சுற்றலாம், உங்கள் பிரச்சனை பூரா தீரும். பைரவர் வந்து சிவபெருமானுடைய அம்சங்களை சேர்ந்தவர். பைரவர் வந்து சிவனுடைய ஒரு அவதாரம்தான். இந்த பைரவர் வந்து நவ கிரகங்களுக்கும் தலைவன். அவர் உடம்புலே பாருங்க பாம்பு சுற்றி இருக்கும், கையிலையும் பாம்பு வச்சிருக்கார். அதனால தான் நாகதோஷம்னாலும் நான் பைரவரையே சொல்கிறேன். நீங்கள் தேய்பிறை அஷ்டமியை தவறாமல் போய் கும்பிட்டீங்கன்னா நாகதோஷம் இருந்தாலும் விலகிரும். அவருக்கு பிடிச்ச பிரசாதம் எள்ளு சாதமும் தயிர் சாதமும். சனீஸ்வரருக்கே குரு பைரவர். அதனால் உங்களுக்கு சனி பற்றின பிரச்சனைகள் இருந்தாலும், இப்போ ஏழரை சனி, அஷ்டமத்து சனி இதெல்லாம் நடக்குன்னு வைங்க, சனி திசையில் பிறந்திருப்பீங்க. இது எல்லா பரிகாரத்துக்கும் நீங்கள் பைரவரை போய் கும்பிட்டா நல்லது. அமாவாசையில் அவரை இருபத்தோரு சுற்று சுற்றி வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நான் எதுக்கு உங்களை பிரகாரம் சுற்றுங்க, நெய் விளக்கு போடுங்கன்னு சின்ன சின்ன ஒரு செலவில்லாத பிரார்த்தனை ஏன் சொல்கிறேன்னா, வர்ற எல்லாரும் கஷ்டத்தை தான் சொல்லிட்டு வரீங்க. இன்னமும் உங்கள் தலையில் பாரத்தை எதுக்கு வைக்கணும்? இறைவன் வந்து தூய பக்தியை தான் விரும்புகிறார். நீங்கள் பக்தியால் கண்ணீர் வடித்து அழுதீங்கனாலே போதும், உங்கள் காரியம் சாங்ஷன் ஆயிரும். ஐயோ நம்ம புள்ள அழுதே ஆன்னு உடனே செஞ்சிருவாங்க. நம்ம அப்பா அம்மா எப்படி நம்ம வருத்தப்பட்டு ஒன்று கேட்டால் எப்படியாவது வாங்கி கொடுத்துடணும்னு கொடுக்காங்க. அதை மாதிரி நீங்கள் கண்ணீர் விட்டு ஐயா நீ தானே எனக்கு கதின்னு அழுங்க. கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, நீ ஒன்றுமே செய்யாட்டாலும் பரவாயில்ல, நீ பக்தியில் வடிக்கிற அந்த ஒரு சொட்டு கண்ணீரே எனக்கு போருங்கார். தெரியுமா உங்களுக்கு?
கலியுக வரத கண் கண்ட பைரவருக்கு எலுமிச்சை மாலை சாத்தலாம், முந்திரி மாலை, ஏலக்காய் மாலை, பழத்திலே மாலை. செவ்வரளி அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நந்தியாவிட்டப்போ அவருக்கு கூடாது. திங்கக்கிழமை மாத்திரம் உங்களுக்கு கண்ணில் எதுவும் பிரச்சனைன்னா நந்தியாவிட்ட மாலை தொடுத்து பைரவருக்கு சாத்தலாம். கண் பிரச்சனை போகணுன்னா திங்கக்கிழமை போய் வழிபாடு செய்யணும். சென்னையில் வெள்ளீஸ்வரர்னு இருக்கார், மயிலாப்பூர்லேயே. கபாலீஸ்வரரை சுற்றிலும் ஒவ்வொரு சாமி இருக்காங்க. அந்த வெள்ளீஸ்வரரை போய் வணங்குனீங்கன்னா கண் பற்றின பிரச்சனை தீரும். பொதுவாக பிறவிதோறும் உங்களுக்கு கண்கள் வே நல்லா இருக்கணும்னா கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. தீப எண்ணெய் இப்போ நிறைய விற்கிது பாருங்கள், ஒரு சின்ன பாட்டிலு போகிறோம், பகவானுக்கு அதே சந்தோஷம். ஒரு சின்ன பாட்டில் நீங்கள் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி பிரார்த்தனை செலுத்தினாலே இறைவன் சந்தோஷப்படுவான். ஒன்றுமில்லை, தன் கோயிலை தேடி வந்திருக்காங்களே எங்கள் சந்தோஷத்திலேயே இறைவன் வரங்களை அள்ளி தருவான். கோயில் கூட்டமாக இருக்குன்னா சிலர் கோயிலுக்கு போக பிடிக்காது. ஆனால் அந்த கூட்டத்தில் இறைவன் சந்தோஷமாக வரங்க.